வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்புகளுக்கு சனி வக்ர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏழரை சனி முடிந்து விட்ட காலங்களில் சனி வக்ர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே ஏழரை சனி காலங்களில் நீங்கள் எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரி பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நாம் சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாத உடையவங்க தனுசு ராசிக்குரியவங்களா பார்க்கப்படுறாங்க. தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். தனுசு ராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்க அமைப்புல இரு தொடைகளையும் குறிக்கக்கூடிய மூன்றாவது உபராசியா பார்க்கப்படுது. உங்க ராசிக்கு குரு பகவான் அதிபதியா இருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி நீங்க எப்பவுமே போக மாட்டீங்க. பணத்தை விட குணந்தாங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்க நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே நல்ல உயரமா இருக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கே கவர்ச்சிகரமான தோட்டத்துல இருப்பாங்க. பேசுறப்ப மட்டும் சத்தமா பேசக்கூடிய குணங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட பார்வைக்கு இவங்க பேசுறது மற்றவங்க பார்வைக்கு ஒரு கட்டளை இடுற மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசுல சின்ன சின்ன கண்டம் ஏற்பட்டிருந்தாலுமே பூரண ஆயுசுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில பல சாதனைகள் படைக்கக்கூடிய திறமைங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுயநலம் பார்க்காம எதையுமே துணிந்து செய்யக்கூடியவங்க. பொய் பேசுறவங்களையும் தீய பழக்கம் இருக்கிறவங்களையும் கண்டா உங்களுக்கு பிடிக்கிறதில்ல. கோவங்கிறது உங்களுக்கு வந்தா எதிரில் யாருமே நிற்க முடியாது. அந்த அளவுக்கு கோவங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். நல்ல சுறுசுறுப்போடு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமே சிறப்பாக முடியுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான விஷயம்தான். சின்ன வயசுலேருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். மன வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமாக அமைஞ்சிட்டா உங்கள் வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே நல்ல அறிவோடையும் கூர்மையான புத்தியோடையும் இருப்பாங்க. அதாவது முன்கூட்டியே நடக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். அதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அது பின்னாடி எந்த மாதிரியான பலனெல்லாம் கொண்டு வந்து தரும், சாதகமாக இருக்குதா பாதகமாக அமைய போகுதா, இது எல்லாமே முன்கூட்டி அறியக்கூடிய திறன்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் நீங்கள் கல்வி கற்கக்கூடிய ஆசிரியர் பணி மாதிரியான தொழில் செஞ்சால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, வருமான உயர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் உழைப்பாலே ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வியாபாரிகளாக இருந்தால் இந்த சக்கரை, வெல்லம், பழ வகைகள் இந்த மாதிரி நீங்கள் விற்பனை செய்கிறதால லாபங்கிறது கிடைக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள் மாதிரியான வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான தொழில் வாழ்க்கைங்கிறது அமையும். மேலும் சனி வக்ர பயிற்சி காலங்களில் தனுசு ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
ஜூன் 30க்கு அப்புறமா நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி காலங்கிறது தனுசு ராசிக்கு பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுதுன்னு சொல்லலாம். நல்ல செய்தி எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுது. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வருமானத்தோட கூடிய வேலை வந்து சேரப்போகுதுன்னு சொல்லலாம். சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சமாவது சேமிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தொடர்ந்து வரப்போகுதுறதால நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏற்கனவே ஏழரை சனி முடிந்த காலங்களில் தவிர்த்து எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா, கஷ்டத்துக்கு ஒரு விமோசனமே கிடையாதான்னு கடந்த 7.5 வருஷ காலமா தனுசு ராசிக்காரங்க புலம்பாத வார்த்தையே இல்லை. அவர் சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசியில விட்டு விலகின காலகட்டங்களை தொடர்ந்து இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கிறது இந்த ஏழரை சனி காலங்களில் நீங்க எதை எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப கொடுக்கக்கூடிய காலம் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே சனி பகவானுடைய படிப்பணிகளை நீங்க கற்று தெரிஞ்சிருப்பீங்க. இனி அதை வச்சு உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றமான சூழ்நிலை உங்களால உண்டு பண்ண முடியும். உங்க கஷ்டம் எல்லாமே நீங்கிட்டு இனி நீங்க படித்த பாடங்களை வச்சு வாழ்க்கையில சந்தோஷமா வாழ போறீங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் இனி தொழில படிப்படியான முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரப்போறாரு. வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கிற மாதிரியான சூழ்நிலை வரப்போகுது. கடன் பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்பு ஏற்பட்டு வேலையில ஒரு திருப்தியான நிலைமை, விருப்பமான வேலை, எதிர்பார்த்த வருமானம் இந்த மாதிரிலாம் அமைய போகுது. நீங்க ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும் இந்த சமயத்துல கைவிட்டாவே போதும், அது சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா நீங்க இந்த காலகட்டங்களை செயல்பட்டீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வருமானங்கிறது உங்களுக்கு ஈட்ட முடியும். இறைவன் அருளுங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பரிபூர்ணமா கிடைக்க போகுது. நினைச்ச காரியம் நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். புதுசா வேலை மாற்றமும் உடல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய காலமும் ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே இந்த தோல் சரும பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஏற்பட்டு நீங்க இருக்குது. மேலுமே நீங்க தொடர்ந்து உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாம இருக்கணும்னா தொடர்ந்து நீங்க நல்ல ஆரோக்கியமான உணவை எடுத்துட்டு வர்றது நல்லது. இரவுல கண்டிப்பா சரியான தூக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது நல்லது. தூக்கம் மட்டும்தான் ஒரு மனிதனோட ஆரோக்கியங்கிறது சிறப்பான சூழ்நிலை கொண்டு வந்து தரும். சில காலமாகவே தனுசு ராசி அன்பர்கள் இரவு நேரங்களில் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் சரியான நேரங்களுக்கு சாப்பிட தவிர்க்கிறதும் தான் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்பட்டுட்டு இருக்குது. இனிமே தொடர்ந்து அதை எல்லாமே தவிர்த்துட்டு சரியான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வர்றது நல்லது. உடலை எப்போதும் நீரேற்றமா வச்சிருந்தாவே இந்த உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படாது. அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டங்களில் யாருக்கும் கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போடாம இருங்க. கடன் வாங்குறதையும் தவிர்க்கிறது நல்லது. நீங்க எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க, ஆனா அது வேற ஒரு செயலுக்காக போய் முடியிற மாதிரி தான் இருக்கும். தேவையில்லாத கடன் மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்குமே தவிர ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. அதனால கடன் வாங்குறதே இந்த காலத்துல தவிர்க்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்புகள் தொடர்ந்து கொஞ்சம் உங்க உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்திட்டு வாங்க.
தனுசு ராசிக்கார பெண்களுக்கு இப்போ குடும்பத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்கள் கஷ்டம் எல்லாமே நீங்கி கவலை எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நீங்கள் பட்ட கஷ்டம், துயரம், துன்பம் எல்லாமே விலக போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் கொஞ்சம் ஊர் மாற்றம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவசரப்படாதீங்க. சொந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊர் மாற்றம் செய்கிறதும் தொழில் மாறான விஷயங்களை இடமாற்றம் செய்கிறதும் நல்லது. அதே மாதிரி சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சமாவது சேமிக்க முயற்சி செய்யுங்க. சேமிக்கிற பழக்கம் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்கள் காதல் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு, கல்யாணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த வக்கரப்பயிற்சி காலங்களில் ஏற்படும். கணவன் மனைவி உறவுங்கிறது இது வரைக்கும் பல விஷயங்களில் சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இனி அது எல்லாமே நீங்கி ஒரு சுமூகமான உறவு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளை பாக்கியம் இல்லையே, குடும்பத்தில் ஒரு வாரிசு இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு கூட நம்ம பெயர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையேங்கிற மாதிரியான பல துன்பங்கள் கஷ்டம் இல்லாமல் பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய, கற்பரட்சாம்பிகை கோவிலுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூட உங்க வாழ்க்கையில அந்த பாக்கியம் கிடைச்சி வாழ்வை தித்திக்க போகுதுன்னு சொல்லலாம். இத்தனை ஆண்டு காலமா சோதனை மூலமா பாடம் கத்துக்கிட்டு இருந்த தனுசு ராசி அன்புகள் இனி பல கஷ்டங்களில் இருந்து நீங்கி நீங்க படிச்ச பாடத்தை வச்சு வாழ்க்கையில முன்னேற போறீங்கன்னு சொல்லலாம். ராசி ரீதியா இல்லாம நட்சத்திர ரீதியா மாறி இருக்கக்கூடிய சனி பகவான் இனி உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்க இருக்கிறாங்க. சனி இருக்கிற இடத்த உங்களுக்கு இப்போ தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படுது. இதனால இங்க பார்வையிடக்கூடிய இந்த இடங்களால உங்க வாழ்க்கையை அடியோட மாறப்போகுது. சோம்பேறித்தனத்தை மட்டும் நீங்க விட்டுட்டு சுறுசுறுப்போட உங்க தொழில் வாழ்க்கையில புதிய புதிய முயற்சிகள்லாம் செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்கிறது இனி தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் இருந்து ஏற்படும். திருமண வாழ்வுல இருந்துட்டு அந்த பிரச்சனை கூட இனி தீரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். ப்ரமோஷன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க தொடங்குற தொழில ஒரு வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இத்தனை காலம் வேலையில தான் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனையும் இருக்காது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே, வியாபாரம் தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஆரோக்கிய பிரச்சனை, தூக்க பிரச்சனை, இது எல்லாமே கொஞ்சம் சரி செஞ்சுட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி அப்பா மகன் உறவுங்கிறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணலாம். அதனால பெரியவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்து போகிறது தான் நல்லது. அதே மாதிரி வாயை கொடுத்து யாருக்கிட்டையும் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத மற்றவங்க விஷயத்தை தலையிடுறது, தேவையில்லாத மூக்க நுழைக்கிறது, இது எல்லாமே இந்த காலங்களில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. பாதகமான பலன் பார்க்குறப்ப இது மட்டும்தான். யார் மனசுமே இந்த சமயங்களில் வாயில் அதிகமாக பேசி வாங்கி கட்டிக்காதீங்க. வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேச பாருங்க. யார் மனசையும் புண்படுத்தாமல் இருங்க. யோசிச்சு எதையுமே முடிவெடுங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டாவே இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும்.
ஏற்கனவே ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி மனசுல கவலை வாட்டிக்கிட்டே தான் இருக்குது. இனிமே தொடர்ந்து மனக்கவலையை நீங்கள் விடுறது தான் நல்லது. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சா ஆன்மீக வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால மனசுக்கு ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். அண்ணன் தம்பி உறவுங்கிறது ஏற்கனவே சண்டை சச்சரவுல தான் இருக்குது. இனிமே தொடர்ந்து சிக்கல் ஏற்படாமல் இருக்கணுமா கொஞ்சம் கவனமாக யோசிச்சு பேசுறது தான் நல்லது. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு பேச்சில் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனை உண்டு பண்ணும். இதை தவிர்த்துட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு வக்ர பயிற்சி காலங்கிறது சிறப்பான பலனை தான் கொண்டு வந்து தருது. அதே மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை ஆனால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும், சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் ஊற்றி சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.